இப்போ இங்கே எத்தனை படம் வந்தாலும் Hollywood ரேஞ்சில் இல்லைன்னு சொல்கிறோம். அதே ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா Hollywood அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறோம். எதுக்கு எடுத்தாலும் Hollywood ஐ கம்பேர் பண்ணுற நாம, Hollywood ஒரு காலத்தில் சின்ன இண்டஸ்ட்ரியாக இருந்துச்சு, அது இப்போ உலகம் முழுக்க இவ்வளோ ஃபேமஸான இண்டஸ்ட்ரியாக மாறுறதுக்கு காரணமாக இருந்த ஒருத்தர் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு படம் கமர்ஷியலாக ஹிட் ஆகணும்னா பெரிய பட்ஜெட் தேவையில்ல, நல்ல கதை இருந்தால் போதும்ட்டு அந்த காலத்திலேயே Hollywood க்கு உணர்த்தினவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? R rated R rated movies நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர மூவிஸ் என்ன? History of Violence, Resident Evil, Deadpool. இப்போ மார்வெல் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒருத்தங்க டெட்புல்ங்கிற ஒரு ஆர் ரேட்டட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த ஒருத்தர் தான் காரணம். ஏன்? ஜோக்கர் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கேரக்டர். ஜோக்கர் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டரை பயங்கர பவர்ஃபுல்லாக காட்டுறதுக்கு யூஸ் பண்ணப்பட்டது தான் இந்த ஒரு ஆர் ரேட்டட் மூவிஸ். இந்த ஒரு ஆர் ரேட்டட் மூவிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ஃபேமஸாக ஆர் ரேட்டட் மூவிஸ்னு வந்தாலே ரசிகர்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழும்பிடுது. ஏன் சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம தமிழ் சினிமாவில் ராயன்னு ஒரு மூவி வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் ஃபிலிம்னு போட்டாங்க. ஆனால் ஏ சர்டிஃபிகேட் ஃபிலிம்க்கு அந்த படம் ஒருத்தான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஏன்னா யூஏக்கு தான் அந்த படம் ஒர்த்து. ஆனால் அதை ஏ சர்டிஃபிகேட்டுன்னு போட்டு அந்த படத்துக்கான ஒரு ஹைப்பை பெருசாக கிரியேட் பண்ணாங்க. இப்போ ரசிகர்கள் அதிகமாக எதிர்பார்க்குற இந்த ஒரு ஆர் ரேட்டட் மூவிஸ், பயங்கர வயலன்ஸாக இருக்கிற மூவிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஹிட்டே ஆனது கிடையாது. அதாவது கமர்ஷியலாக ஹிட்டே ஆனது கிடையாது. அதை முத முதல்ல ஹிட்டாக்கி காட்டின ஒருத்தர் இருக்கார், அவர் தான் quentintarantino. Quentintarantinoட வருகைக்கு முன்னாடி Hollywood ங்கிறது ஒரு அமெரிக்காவோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, அந்த நாட்டோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி. அந்த ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி என்ன மாதிரி படங்கள்லாம் எடுப்பாங்கன்னா பொம்மை படம் எடுப்பாங்க, இல்லை சண்டை படம் எடுப்பாங்க, இது ரெண்டு மட்டும் தான் எடுப்பாங்கன்ட்டு ஜனங்க நினச்சிக்கிட்டு இருந்த காலத்துல தான் இவர் உள்ள வராரு. உள்ள வந்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு படம் பெருசாக ஓடணும்னா பெரிய பட்ஜெட் தேவையில்ல, நல்ல கதை இருந்தால் போதும்ட்டு தன்னோட கதையும் அற்புதமான ஸ்க்ரீன் பிளேவையும் நம்பி உள்ள வராரு. உள்ள வந்தவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கமர்ஷியலாகவே ஹிட் ஆகாத படம் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஆர் ரேட்டட் மூவிஸ், அந்த கதையை தான் கையில் எடுக்கிறாரு. அவரோட படங்கள் எல்லாமே ஆர் ரேட்டட் மூவிஸாக தான் இருக்கும். ஆர் ரேட்டட் மூவிஸ்லேயுமே நல்ல கதையும் தன்னோட அற்புதமான டயலாக்கையும் வச்சு விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளேவோட எந்த ஆர் ரேட்டட் மூவி கமர்ஷியலாக ஹிட் ஆகாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அதே ஆர் ரேட்டட் மூவியை மிகப்பெரிய அளவில் பெருசாக்குனாரு. அதே நேரத்தில் Hollywood ஒரு அமெரிக்கன் இண்டஸ்ட்ரின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இவர் அமெரிக்கன்ஸை வச்சு மட்டுமே எடுக்காம வெளிநாட்டுல இருந்தெல்லாம் ஆளை கூப்பிட்டு வந்து படத்தை எடுத்து இப்போ Hollywood இவ்வளோ பெருசாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சவர் இவர் தான். குறிப்பாக இவரோட படங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா நான் லீனியர் மூவிஸ் தான் இருக்கும். நான் லீனியர் மூவிஸ்னா நம்ம தமிழ் சினிமால ஃபுல்லாக அப்படி ஒரு படம் வரல, ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக ஒரு படம் வந்திருக்கு இரவின் நிழல். அந்த படத்தை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வடசென்னை, விக்ரம் வேதா மாதிரியான படங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து என்னன்னா நான் லீனியர் மூவிஸை எடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கதையம்சம் கொண்டது. இது ரொம்பவே புதுசு. அவர் வந்தப்போ அவர் அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து Hollywood ஐ இப்போ இவ்வளோ பெருசுக்கு வளர்த்து வச்சிருக்காரு.